Hi, good evening friends. இந்த வீடியோவில் நம்ம எந்த விஷயத்தை பற்றி ஒரு சில மணித்துளிகள் பேச போகிறோன்னா, நம்ம தாய்நாட்டிலேருந்து கல்ஃப் கண்ட்ரீஸுக்கு பொருள் ஈட்டுறதுக்காக, குடும்ப கஷ்டத்தை நிவர்த்தி செய்கிறதுக்காக பல பொறுப்புகளை நமது தோளிலும் மனதிலும் சுமந்து கொண்டு சம்பாதிக்கிறதுக்கு வர்றோம். ஆனால் இங்கே வந்த பிறகு பல சேலஞ்சஸ், பல சவால்கள். சரி, வேலைக்கு தான் வர்றோமே, வேலைக்கு டேரெக்டாக ஜாயின் பண்ணி மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் வந்து அதை ஊருக்கு அனுப்பி நம்ம எதற்காக வந்தோமோ அந்த விஷயத்தை நம்ம குடும்ப கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணுறோமா, எல்லாம் ப்ராப்பராக அட்லீஸ்ட் போதா அப்படின்னு பார்த்தா அதுலேயும் ஏகப்பட்ட சவால்கள். குறிப்பாக நம்ம அங்கேருந்து நம்ம கடல் கடந்து வர்றப்போ இந்த ஆஃபீஸ் ஜாபுக்கு படிச்சுட்டு ஆஃபீஸ் ஜாப்ஸுக்கு வர்றவங்க, இங்கே வந்து வேலை தேடி ப்ராப்பரான வீசாவில் போகிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பெரும்பாலும் இந்த வீட்டுக்கெல்லாம் வேலைக்கு வராங்க இல்லைங்களா, இங்கே உள்ள அரபிகளுடைய வீட்டுக்கு வேலைக்கு வர்றவங்க, அது மட்டும் இல்லாமல் சாதாரணமான ஒரு ஒரு பணிப்பெண் அல்லது ஒரு மெசஞ்சர் வேலை, ஒரு ஒரு வீட்டு இந்த நாட்டுக்காரங்களுடைய வீட்டுக்கு எந்த வேலைக்கு வந்தாலும் சரி, அது சமையல் வேலைக்கு வந்தாலும் சரி, டிரைவர் வேலைக்கு வந்தாலும் சரி, டிரைவரில் கம்பெனி ஆஃபீஸ் சார்ந்த டிரைவர் வேலை அது வேறு, ப்ராப்பரான வீசா எல்லாம் கரெக்டாக வந்துடும். இந்த வீட்டில் வேலை செய்கிறப்போ அந்த வீட்டில் உள்ள முதலாளி ஓனர் வந்து எப்போவுமே எல்லா விஷயங்களிலும் எல்லா யாருக்கெல்லாம் அமையுதோ எல்லாருக்கும் கரெக்டாக அமைகிறாங்களான்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு சில பேருக்கு நல்ல சூப்பரான ஓனர் அமைஞ்சிடுறாங்க, அவங்க ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க, வந்தவங்களை அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க, சரியான சந்தர்ப்பங்களில் கை கொடுக்குறாங்க. இதே அப்படியே நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் ஆப்போசிட்டாக எதிர்மறையாக போகிறவங்களும் உண்டு. வந்தவங்களை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அவங்க பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிறது, வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்க முடியுமோ, வேலை பளுவில் ப்ரெஷர்லேயும் சரி, சம்பளத்தை கரெக்டான டயத்துக்கு கொடுக்காத விஷயத்துலையும் சரி, சாப்பாடு விஷயங்களில் சரியான முறையில் அவங்களுக்கு சாப்பாடு போடாத விஷயத்துலையும் சரி, அவங்களுடைய பேசிக்கான ஒரு ரைட்ஸ், அவருடைய சாதாரணமான அடிப்படை உரிமைகளை அவர்களுக்கு வழங்காத விஷயங்களிலும் சரி, ரொம்பவும் ரூடாக இருக்கிற இந்த நாட்டுக்காரங்களும் இருக்காங்க. இந்த நாட்டுக்காரங்க நான் சொல்கிறது கல்ஃபில் பொதுவாக பல கண்ட்ரிஸ் இருக்குது, ஏழு கண்ட்ரிஸ் இருக்குது ஓகேங்களா. Kuwait, Saudi Arabia, United Arab Emirates, Oman, Yemen, Qatar, ஓகேங்களா, இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த கல்ஃப் கண்ட்ரிஸ். இந்த சவுதி அண்ட் குவைத்திலாம் ரொம்ப அந்த நாட்டு லோக்கல்ஸ் வந்து ரொம்ப ரூடாக இருப்பாங்க. ஏன்னா நான் குவைத்தில் இருந்திருக்கேன், சவுதியை பற்றி எனக்கு தெரியும். ரொம்ப ரூட், அவங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பேட்ரியேட்ஸ், அடுத்த நாட்டுக்காரங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு தங்களுக்கு நிகராக அவங்க மைண்டில் வச்சுக்கவே மாட்டாங்க. அவங்கள லோயராக, இன்ஃபீரியராக, தாழ்வாக நினைப்பாங்க. அதுவும் வீட்டுக்கு வேலை செய்ய வரவங்களுக்கு கேட்கவே வேண்டியதில்லை, ரொம்ப ரொம்ப தாழ்வாக அவங்க வந்து நடத்தப்படுவார்கள். இங்கே அமீரகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜென்டில். ஆக்சுவலாக எல்லாமே படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி எல்லாருக்கும் அவங்களுடைய உரிமைகள் பெரும்பாலும் வழங்கப்பட்டு விடும். ஆக்சுவலாக ரொம்ப ஜென்டிலாக, அதே சமயத்தில் ஹியூமனிட்டி, மனிதாபிமானத்தின் அடிப்படையில், சகோதரத்துவத்தின் அடிப்படையில் ரூடாக பிஹேவ் பண்ணவே மாட்டாங்க. இந்த நாட்டுக்காரங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்படுற வகையில் தான் இங்கே அமீரகத்தில் இந்த நாட்டு லோக்கல்ஸ் இருக்காங்க. அவ்வளோ நல்லவர்கள், ஜென்டிலானவர்கள். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில இப்படியும் அப்படியுமா இருக்கின்ற விஷயங்களை நம்ம தவிர்க்கவும் முடியாது. ஐந்து விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. பெரும்பான்மை மெஜாரிட்டி நல்லா நல்லவங்க. அப்படி இருக்கிறப்போ அதை எப்படி நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ ஒரு வீட்டில் வந்து நம்ம பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுட்டாங்க. நம்ம வந்து இப்போ தான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். மாலத்தீவுகளில் ரெண்டு தமிழக சகோதரர்கள் வந்து அவங்க பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுட்டு சம்பளமும் கொடுக்குறதில்ல, சாப்பாடும் கொடுக்குறதில்ல, வீட்டுக்கு போ ஊருக்கு போகிறதுக்கு அனுமதிக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே தான் இந்த வீடியோ உண்டாக்க வேண்டிய அந்த ஒரு மனசில் ஒரு ஒரு உணர்வு தோன்றியது. அது அங்கே மாலத்தீவில் மட்டும் இல்லை, கல்ஃப் கண்ட்ரீஸில் பெரும்பாலும் இந்த மாதிரியான சூழ்நிலையில் பல சகோதரர்கள் சகோதரிகள் இருக்காங்க. நான் ஒரு போன தடவை லேபர் லா சம்மந்தமாக ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கு கமெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி நான் வந்துட்டேன், என்னுடைய ஓனர் வந்து பாஸ்போர்ட் வாங்கி வச்சுக்கிட்டாரு, வந்து ஆறு மாதம் தான் ஆகுது, நாலு மாதம் தான், எட்டு மாதம் தான் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு குறைவாகுது, ஊருக்கு போக முடியுமா, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேர் ஒரு நாலஞ்சு சகோதர சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. அதற்கான விடை அதுக்கு தான் இந்த வீடியோ. இப்படி மாட்டிட்டோம் என்ன பண்ணுறதுங்க? முக்கியமாக இங்கே நான் சொல்கிற இந்த விஷயங்கள் அமீரகத்தை சார்ந்தது. ஆனால் இந்த விஷயங்கள் அமீரகத்துக்கு மட்டும் ஒரு தனித்துவமானதில்லை. நீங்கள் மற்ற கல்ஃப் கண்ட்ரீஸில் இருந்தாலும் நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து சம்மந்தப்பட்டவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உங்கள் நீங்கள் ஊருக்கு போகணுன்னு விருப்பப்பட்டுட்டீங்க. ஏன்னா இந்த வேலைக்கு உள்ள ஓனர் உங்களை சரியாக நடத்தலை, வேலைக்கான உரிமைகளும் உங்களுக்கு தரப்படவில்லை, சம்பளம் முதற்கொண்டுன்னா ஊருக்கு போகிறதுக்கான நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு அதில் நீங்கள் வெற்றி பெறவும் முடியும். இங்கே யூஏஇ பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர், தொழிலாளர்களுடைய உரிமை மிக ரொம்ப மிக மிக முக்கியம், ரொம்ப முக்கியம் கவர்மெண்ட்டுக்கு. அதனால் இங்கே எம்ஓஎல் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று வந்து எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபோர், எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நாலு, எட்நூறு எண்பத்தி நாலு. இதில் நீங்கள் ஃபோன் அடித்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி முதற்கொண்டு இருக்குது. அந்த அந்த பட்டனை அழுத்தி உள்ளார போய் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன், என்னுடைய முதலாளி எனக்கு வந்து என்னுடைய உரிமைகளை வழங்க மறுக்கிறார், சாப்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் சில பேர் ரூடாக அடிக்க கூட செய்வார்கள், ஆக்சுவலாக ஃபிசிக்கல் அசால்ட். அப்போ அந்த மாதிரிலாம் உள்ள விஷயங்கள்லாம் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம் எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபோர். இல்லாட்டி இன்னொரு நம்பராக இருக்குது, அறநூறு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அப்புறம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அதாவது ஒரே நம்பர் தான், அறநூறு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஓகேங்களா? ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐம்பத்தொம்போது நான்கு பூஜ்ஜியங்கள். இந்த நம்பரையும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட் எண்பத்தி நாலு அப்புறம் அறநூறு ஐம்பத்தொம்போது நான்கு பூஜ்ஜியங்கள். இந்த ரெண்டு நம்பரையும் சேவ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த நாட்டில் யூஏஇ கவர்மெண்ட் சார்ந்து நீங்கள் கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் இந்திய நாட்டுக்காரங்க இல்லை பாகிஸ்தான் இல்லை நேபாளி இல்லை வந்து வேறு எந்த நாட்டுக்காரங்களோ ஸ்ரீலங்கா அந்த நாட்டுக்காரங்க இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டேன், எங்களை எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு உதவிக்கரம் நீட்டலாம். அப்போது இது ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம இந்தியன் எம்பசியே இங்கே இந்தியன் கான்சுலேட் ஆஃபீஸ் துபாயில் இருக்குது. அதனுடைய நம்பர் வந்து என்னென்னா zero four three nine seven one three three three, அதாவது ஜீரோ நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஒன்று மூன்று மூன்று மூன்று. சரிங்களா? இந்த நம்பரையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியன் கான்சுலேட் ஆஃபீஸ்க்கு ஆரம்பித்து அதை கால் பண்ணி நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த மூன்று வழிகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா இப்போ எங்கே வேணாலும் இருக்குது. ஆனால் சோஷியல் மீடியாவில் நீங்கள் போட்டு அது சோஷியல் மீடியாவில் மீடியாவில் வைரல் ஆகி பல பேருக்கு ரீச் ஆகி அந்த நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கு டைம் ஆகும். இது வந்து இந்த நாட்டில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு இலகுவான வழிகள். இது மட்டும் இல்லைங்க, இப்போ இது யூஏஇயில். இப்போ நீங்கள் வெளிநாட்டில் உதாரணத்துக்கு சவுதியில் குவைத்தில் இருக்கீங்கன்னா இங்கே அங்கே கூகுள் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே இப்போ இன்டர்நெட்டில் ரொம்ப தகவல் தொழில்நுட்பம் அதி நவீனமாகிடுச்சு. எல்லா தகவல்களும் உங்களுடைய ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. அதை எப்படி எடுக்கணும்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சு தெரியணும். அதுதான் நான் சொல்கிறேன். கூகுள் டாட் காமுக்கு போங்க. போயிட்டு சிம்பிளாக Indian embassy number in Saudi, Indian embassy number in Kuwait, பெருசாக இங்கிலீஷ்லாம் தெரிஞ்சுக்க வேணாம். Indian embassy number in Kuwait, Saudi எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாடு, Indian embassy number in Qatar, Oman, அந்த மாதிரி. ஓகேங்களா? அப்படி போட்டிங்கன்னா இந்தியன் எம்பசி கான்சுலேட் ஆஃபீஸ் வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி இல்லாமல் ministry of labour, ministry of labour number in Qatar, Kuwait, அந்த நாடு போகிறீங்க, அந்த நம்பரும் வரும். அங்கெல்லாம் கால் பண்ணி பெரும்பாலான இந்த நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. அதில் எதுலையாச்சும் உங்களை தொடர்பு கொண்டு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய கன்சர்னை, உங்களுடைய அந்த மெசேஜை, உங்களுடைய கஷ்ட மெசேஜை நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் ஊருக்கு போவதற்கான உரிமையை கோரலாம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எந்த தகுந்த இடங்களை தொடர்பு கொண்டு நம்ம சரியாக சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லை, இப்போ வந்துட்டோம், நான் ஆறு மாதம் தான் ஆச்சு, நம்ம கான்ட்ராக்ட் ரெண்டு வருஷம் அது முடியணும் விசா, அது வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு அவங்க கொடுக்குற அடியை வாங்கிக்கிட்டு அவங்க கொடுக்குற கொஞ்ச நாள் சாப்பாடு சம்பளமே கொடுக்காம ஆறு மாதத்துக்கு சம்பளம் அப்படிலாம் அவசியம் இல்லைங்க. எல்லாம் கரெக்டாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், எதற்காக வந்தோமோ சம்பாதிச்சு ஊரில் ஊருக்கு பொருள் அனுப்பி வந்த விஷயங்களை ஃபுல்ஃபில் பண்ணலாம். இல்லை எல்லாமே இக்குத்தப்பாக போயிடுச்சா அதற்கும் வழிகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதற்காக ஒரு சில என்னுடைய தாட்ஸை தான் ஷேர் பண்ணேன். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக கொஷின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செக் பண்ணி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சேனலுடைய லிங்கை சப்ஸ்கிரைப் பண்ண கொடுங்க. மிக்க நன்றி பார்த்தமைக்கு. இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் நல்ல வீடியோட அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.